ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாக வரலட்சுமி நோன்பு எல்லாம் பண்ணியிருப்பீங்க. நானும் நம்ம வீட்டில் எளிமையாக பூஜையெல்லாம் பண்ணணுங்க. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் வளர்றதுக்கு ஹெல்ப்பாகவும் எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, அதாவது எளிமையாக எப்படி செலவுகள் கொஞ்சம் கம்மியாகவும் பூஜைகள் பண்ண முடியும் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பார்க்கணுங்க. கூடவே பார்த்திங்கன்னா first time நான் பண்ணினது, அது கூடவே பார்த்திங்கன்னா நான் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணினேன் அப்படிங்கிறது இதாங்க கண்டிப்பாக சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாதிரி யாராவது first time பண்ணுறீங்க இல்லை எளிமையாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சொன்னேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நேரமாக எந்திரிச்சு ஒரு 4 மணி போல் எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு குளித்து எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வீடு 2 நாளாக சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தனால சின்ன சின்ன வேலைகளெல்லாம் கொஞ்சம் நின்று இருந்தது. கிச்சனில் உப்பு ஜாடியில் சக்கரை ஜாடியிலெல்லாம் போட்டு வைக்கிறதெல்லாம் போட்டு வச்சு ஃபில் பண்ணி வச்சுட்டு ஒரு 6 மணி போல் கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் நல்லா படிக்க வச்சு விட்டுட்டு அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம், பரபரப்பு எல்லாமே இருந்தது. பயம், first time பண்ணுறோம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு. எதுவும் வித்தியாசமாக பண்ணலைங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமை நம்ம சாமி கும்பிடுவோம். என்ன ஃபோட்டோ இறக்கி வச்சு ஒரு தாம்பூலம் வச்சு கும்பிடுறோம், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் பண்ணலை. பொதுவாகவே நவராத்திரி, வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி பூஜைகளை வீட்டில் செய்யணுன்னா செலவாகும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பயந்துக்குவாங்க. அது எல்லாருக்கும் இருக்கிறது தாங்க. ஆனால் எளிமையாகவும் பண்ணலாங்க. ஏன்னா இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். அடுத்த வருஷமும் நல்லா பெருசாக பண்ணுறனோ இல்லை எளிமையாக நான் என்னால் இதே மாதிரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கையே வந்துருச்சுங்க எனக்கு. அந்த அளவுக்கு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வேலையை அர்ச்சதை தான் ரெடி பண்ணினேன். ஏன்னா பூஜைக்கு தேவைப்படும், விளக்குக்கு எல்லாம் வேணும்னு நிறையாவே சேர்த்தியே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அர்ச்சதை அப்படி தாங்க, நெய் சேர்த்தி பண்ணுங்கள், பன்னீர் சேர்த்தக்கூடாது. சிலர் பன்னீர் சேர்த்துறாங்க, ஏன்னா அரிசி ஊறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சாமிக்கு சேர்த்துற அரிசிகளை ஊறக்கூடாது. பொங்கலே பார்த்திங்கன்னா வைக்கிறோன்னா அரிசி ஊற வைக்காம தான் பொங்கல் வைப்போம், டக்குன்னு கழுவி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு எதிர்பார்க்காத பூஜை, ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், பிளானே இல்லாத பூஜை. அதனாலேயே எனக்கு நம்பிக்கையாயிடுச்சு, தொடக்கமே நம்ம இப்படி தொடங்கிட்டோம் அப்படின்னு. பூஜை பாத்திரம் கழுவுனதெல்லாம் எடுக்க போனேன். அப்போ தான் விளக்கு பார்த்தேன், முறம் விளக்கு. சரி ஏன் நம்ம நிலப்படியில் வச்சு கும்பிட்டு கொண்டு வந்து உள்ளே வைக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. அப்படியே நிலப்படியில் கஜலட்சுமி இருப்பாங்க, அவங்களையும் கும்பிட்டுட்டு அந்த அன்றைக்கி 6:15 to 7:15 time இல்லை, அம்பாள் அழைப்புன்னு அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த தீப ஒளியை தாயாராக நினச்சி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளார வச்சுட்டேங்க. இது வந்து நான் பிளானே பண்ணல. நம்ம ஒரு பூஜை பண்ணலான்னா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பிளான் வச்சுருப்போம்ல. ஆனால் இது நான் பிளானே இல்லைங்க எனக்கு. அன்றைக்கி விளக்கு எடுக்கும்போது பார்த்தேன், கொண்டு வந்து வச்சதே சந்தோஷமாக ஒரு மனசுக்கு எனக்கு தைரியம் வந்துடுச்சு, நம்ம கரெக்டாக பண்ணிடுவோன்னு. பசங்களெல்லாம் அனுப்பிட்டு ஒரு 9:15க்கு உட்காந்துதாங்க மஞ்சள் தடவி அரிசி மாவில் தாமரை மட்டும் போட்டு மண வச்சு, எங்கிட்ட புதுசாக ஒரு ஜாக்கெட் பிட்டு இருந்தது, அதையே விரித்து விட்டு மேலே அம்பாள் படத்தை வச்சு தீர்த்த செம்பு வச்சுக்கலான்னு. கலசம் வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இல்லைங்களா? ஆனால் தீர்த்த செம்பு நம்ம ஆல்ரெடி வச்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதம் ஆடி மாதம் முழுக்க வெள்ளிக்கிழமை வச்சுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தாங்க வச்ச சேமாக விரலி மஞ்சள், எலுமிச்சம்பழம், குங்குமம், அது கூட வெட்டிவேர், அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது எல்லாமே சேர்த்திட்டு மகாலட்சுமி தாயாருங்கிறனால கூடவே வந்து கொஞ்சமாக சில்லற காசெல்லாம் சேர்த்திட்டு அப்புறம் எப்போவுமே நம்ம வேப்பிலை வைப்போம். இன்றைக்கி வந்து வெத்தலை, மாவளை, அப்புறம் துளசி. ஏன்னா தாயாருங்கிறனால துளசி. அப்புறம் நான் சொன்ன மாதிரி என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணணும்னோ அதையெல்லாம் அந்தந்த இடத்துல வீடியோவில் சொல்லிகிட்டே வரேங்க. ஏன்னா கண்டிப்பாக இது அடுத்த வருஷம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு கவனம் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ தீர்த்த செம்பு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே மல்லிகைப்பூவும் தாமரைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு அலங்காரம் பண்ணும்போது தான் யோசித்தேன், பண்ணணும், நம்ம துளசி வைக்கல தீர்த்தத்தில், தாயாருக்கு கண்டிப்பாக துளசி வைக்கணும்னு சொல்லி அப்புறம் துளசி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி பிள்ளையாரும் அப்படி தான், அப்போ தான் ஞாபகம் வந்து எடுத்து வச்சேன். ஏன்னா ப்ராப்பராக அதாவது வருஷம் வருஷம் இதெல்லாம் எடுத்து செய்கிறவங்களே சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம முதல் முறை பண்ணுறோம், தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தப்புகள் ஆயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் பயத்தோடு பண்ணுவோம். ஒரு தட்டில் அர்ச்சதை போட்டுட்டு காமாட்சி தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டுங்க. ஃபுல்லாக நிறச்சி இனி ஃபுல்லாக எரியட்டும்னு சொல்லி நெய் நிறச்சி வச்சுட்டு பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் பிள்ளையார்கிட்ட ஏதாவது தப்பு தவறுகள் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிட்டு, ஏன்னா நம்ம பெருசாக செய்கிறோன்னு சொல்லிட்டு ஏதோ தப்பாக செஞ்சிடக்கூடாது, ஏதாவது விட்டு கூட போகலாம், ஆனால் எச்சா செய்கிறேன்னு சொல்லி ஏதாவது தவறாகிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அப்போவும் ஒரு விஷயம் நான் யோசித்தேங்க, அங்கேயும் வந்து பண்ணினேன், அதையும் சொல்கிறேன். அதுக்கப்புறமா தாம்பூலம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஒரு தட்டு வச்சு அதில் வந்து ஜாக்கெட் பிட்டு, வளையல், சீப்பு, மைகோதி, கண்மை, கண்ணாடி, மருதாணி, வெத்தலைப்பாக்கு பழம், தட்சணை, மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சுங்க. இவ்வளவும் நம்ம வைக்கிறோமோ இல்லையோ, வெத்தலை பாக்கு பழம், தட்சணை, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் வச்சா போதுங்க. அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுவே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றக்கூடாதுல்ல, 2 தீபம் இல்லை அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் ஏற்றலாம் டக்குன்னு. ஆனால் அந்தந்த டைமில் எனக்கு அதாவது ஞாபகமும் வந்துருச்சு. அதனால் டக்குன்னு நம்ம முறம் விளக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஆல்ரெடி காலையில் ஏற்றி வச்சுருந்தோம், அதையே எடுத்து அம்பாள்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் நட்ஸ் தாங்க காலையில் வச்சு சாமி கும்பிட்டேன். ஏன்னா பசங்களை அனுப்பிட்டு சாயந்தரமாக நம்ம பூஜைக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலான்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டேன். பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, சில பூஜைகள் நம்ம முதல் முறை செய்யும்போது சில சோதனைகள் வரும்னு. அந்த மாதிரி அந்த அன்னைக்கு எனக்கும் வந்ததுங்க. சில சோதனைகள் காலையிலேயே வந்தது.
ஆனால் அதெல்லாம் வந்து தானாக நம்மளுடைய பக்தி வந்து ஒரு அன்போடு இருக்கும்போது கண்டிப்பாக தானாகவே அதெல்லாம் சரியாயிருங்கிற நம்பிக்கையும் அந்த அன்னைக்கு எனக்கு வந்துடுச்சு. நடந்த விஷயங்கள்லாம் அந்த மாதிரி சூப்பராக சிறப்பாக என்னோடய பூஜையை நான் பண்ணிட்டேன். காலையில் எல்லாரையும் வீட்டில் யாரும் இல்லைங்க, நான் மட்டும்தான் இருந்தேன். அனுப்பிச்சிட்டு பொறுமையாக 9:15 to 10:15 1 hour கரெக்டாக இருந்ததுங்க. நம்ம வந்து உட்காந்து மகாலட்சுமி அஷ்டகமெல்லாம் போட்டு விட்டு அப்போ தான் சாம்பிராணியெல்லாம் காமிச்சதுக்கப்புறமும் டக்குன்னு ஞாபகம் வந்துடுச்சு. அடடா கோமாதா பூஜை பண்ணணுமே, தாயார் இல்லையா, கண்டிப்பாக பண்ணால் நல்லதுன்னு சொல்லி ஞாபகம் வந்தது. எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு கோமாதா கரெக்டாக அந்த டைமில் டிவியில் அந்த கோமாதா வரிகள் தான் ஓடிட்டு இருந்தது. அதுவும் இன்னும் சந்தோஷமாக இருந்தது. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்துட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்து நம்ம நல்லா இருக்கிறோம், அதாவது வந்து நல்லா இருக்கிறேன்னா நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணுறோம், சாப்பிட்றோம், பசங்க நல்லா ஸ்கூலில் படிக்கிறாங்க, இதுவே ஒரு ஒரு நல்ல விஷயந்தான். இதுக்கு மேலே அப்பாற்பட்ட சில விஷயங்கள் குறைகள் எல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும். நம்மள நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கும் நம்ம நன்றி சொல்லணும் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு. அதையும் சொல்லிவிட்டு காலையில் என்னோடய பூஜையை முடிச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு அச்சதையெல்லாம் போட்டு நிம்மதியாக அவங்கள சந்தோஷமாக வழிபாடு பண்ணிவிட்டு காலையில் பூஜை முடிஞ்சுது. சாயந்தரம் நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம் பசங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மதிய வேலைகள் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் பிரசாதத்துக்கு ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தாங்க பண்ணினேன். இதுவும் அப்படித்தாங்க. இது நம்ம திருவிளக்கு பூஜை அன்னைக்கு எடுத்து வச்ச அரிசி. இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாதுன்னு நினச்சேன். 2 வாரமாக வச்சுருந்த வீட்டில் வெள்ளிக்கிழமையே செஞ்சுருக்கலாம் ஆடி வெள்ளிக்கு. அப்புறம் இன்றைக்கி எடுத்து அந்த அன்றைக்கி தான் எடுத்து பூஜை பொங்கல் வச்சுட்டு கல்கண்டு சேர்த்து பண்ணாங்க. ஏன் கல்கண்டுன்னு பார்த்தாலும் நம்ம 2 நாளாக க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, எல்லாமே கம்ப்ளீட்டாக. அப்போ வந்து குபேரர்கிட்ட, அன்னபூர்ணி தாயார்கிட்ட, மகாலட்சுமி தாயார்கிட்ட இருந்த எல்லா கல்கண்டும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு புதுசு எடுத்துட்டோம்னா புதுசு மாற்றி வைக்கணும். அது எப்போவுமே நான் பௌர்ணமிக்கு மாற்றுவேன். அதனால் எடுத்து கல்கண்டு போட்டு நல்லா திக்காக பால் காய்ச்சி விட்டு பிரசாதம் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க பொங்கல். கல்கண்டு பத்தலைன்னா கூட கொஞ்சம் சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்திக்கலாம். ஏலக்காயெல்லாம் போட்டு அம்மனுக்கு பிரசாதம் பண்ணி அவ்வளோ பிரசாதம் சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்புறம் அந்த கல்கண்டு பார்த்திங்கன்னா அது ஒரு நாளைக்கு பண்ணலாம் பண்ணலான்னு நம்ம வச்சுட்டே இருப்போம். இனி அந்த மிஸ்டேக்ஸில் எக்காரணத்தை கொண்டும் பண்ணக்கூடாது. அப்படியே பிரசாதத்துக்கு கருப்பு சுண்டல் கொஞ்சம், வெள்ளை சுண்டல் கொஞ்சம் பண்ணியிருந்தேன். அப்புறம் இலை போடக்கூடாதுங்க, இலை போட்டால் தேங்காய் உடைக்கணும்னு சொல்லி இதெல்லாம் நான் நவராத்திரிக்கு பண்ணிகிட்டு இருந்த மெத்தடு தாங்க. 9 நாளும் பிரசாதம் வைப்பேன். வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் first time நான் நவராத்திரி அப்போ தான் வீடியோ போடுறேன், அந்த டைமில் தான். அதனால் டீட்டெயிலாக போடாமல் பயந்து பயந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போவும் நம்ம சேனல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் வளரும், எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். காலையில் வச்சுருந்த தாமரை மட்டும் இதாயிருச்சு, மல்லிகைப்பூ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை எடுத்துகிட்டு வெத்தலையில் இது ரோஜாலாம் வச்சு அலங்காரம் பண்ணேன். அப்போவும் பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணினேன். என்னென்னா துளசி மாலை கட்டி வச்சுருந்தேன், சாயந்தரம் போடணுன்னு மறந்துட்டேன். அப்புறம் சரி சனிக்கிழமை போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த பரபரப்பு சந்தோஷத்தில் நமக்கு என்ன பண்ணுறதுனே ஒரு ஒரு டைம் சில சில விஷயங்கள் மறந்துடுறோம். ஆனால் காலையிலே முடிவு பண்ணி வச்சுட்டு குபேரர் எடுத்து வைக்கணும் நைட்டுன்னு. பௌர்ணமி அன்னைக்கு குபேரர் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா குபேரரே மகாலட்சுமி தாயார்கிட்ட பூஜை பண்ணி தான் இந்த செல்வ செழிப்பான வரத்தை வாங்கினாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் குபேரர் பூஜையும் சேர்த்து அன்னைக்கு பண்ணிட்டு நிறைவாக என் பூஜையை 108 போற்றி சொல்லி பூவெல்லாம் போட்டு அந்த இடமே நிறைஞ்சிருச்சுங்க. கடைசியாக என் பூஜையை முடிச்சிட்டேன். சாயந்தரம் சேர்த்து எவ்வளோ விளக்கு வேணாலும் ஏற்றலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அலங்காரமும் பண்ணி என்னால் முடிஞ்ச சில ஒரு 5 தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஒரு 5 பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவும் கொஞ்சம், ஏன்னா நம்மளே எடுத்துகிட்டு பூஜை பண்ணுறது கஷ்டங்க. மேக்ஸிமம் நம்ம மைண்டு பூஜையில் தான் இருக்கும். அப்பப்போ தான் ஏதோ நம்ம பார்த்தீங்க இப்போ கற்பூரம் காட்டுறேன்னா நான் காமிச்சு கும்பிட்டுருவேங்க. கும்பிட்டுட்டு திரும்பவும் சரி வீடியோக்காக வேணால் காமிப்பேன், மற்றபடி நான் கும்பிட்டுருவேங்க. கும்பிட்டுட்டு தான் எடுப்பேன். அப்புறம் தாம்பூலம் பார்த்திங்கன்னா ஒரு 5 பேருக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இதான் first time கொடுக்குறோம், நம்மளுக்கு என்ன முடியுமோ அது கொடுங்க. இது பார்த்திங்கன்னா சும்மா 15 ரூபான்னு தாங்க வாங்கினேன். ஒரு சீப்பு, 2 வளையல், ஒரு கண்ணாடி, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், ஒரு கருமாரியம்மன் ஃபோட்டோ அதில் இருந்ததுங்க. கூட வந்து நம்ம வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் ஒரு சின்னதாக மண் விளக்கு, ஏதாவது ஒரு தட்சணை நம்மளால் என்ன முடியுமோ அது வச்சா நல்லது. தட்சணை வச்சு நம்ம வீட்டிலையே பண்ணியிருந்தோம் இல்லைங்களா பொங்கல் சுண்டல் எல்லாம் பிரசாதம், அதுவும் வச்சு நான் வந்து இங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு ஒரு வாராகியம்மன் கோயிலுக்கு போய் ஒரு 2 கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு 5மே நான் இங்கேயே கொடுத்துட்டேங்க வீட்டுக்கிட்டேயே. அப்புறம் ஒரு 10 மணிக்கு எல்லாம் மேலே லைட்டாக மனையை நகர்த்தி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம அம்பாலை அசைச்சு விட்ட மாதிரி ஆயிரும். நகர்த்தி விட்டுட்டு அப்போவே தீர்த்த செம்பு எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டேங்க. ஏன்னா first time இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். அப்புறம் அது ஒரு நாளைக்கு தீர்த்தம் எடுத்து மறுநாள் தெளிக்கலான்னு ஏதாவது ஒன்று நமக்கு நின்று போச்சுன்னா சங்கட்டமாயிடும். நல்லா தீர்த்தம் கம கமான்னு இருந்ததுங்க. வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு நிறைஞ்ச பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அந்த அன்னைக்கே அந்த நம்ம தீர்த்த செம்பில் காசெல்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த காசும் வெட்டி வேரும் சேர்த்து எடுத்து லாக்கரில் வச்சிடலான்னு கையோடு வச்சுட்டேங்க. வச்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக தூக்கம் கூட வரலாத அளவுக்கு சந்தோஷம், ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டேங்க. அடுத்த வருஷமும் இதே மாதிரி பண்ணணும். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமும் சொல்லுங்கள். எனக்கு அது ஹெல்ப்பாக மோட்டிவேஷனாக இருக்கும். இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.